Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு வச்சு பச்சை பயிறு மோதகம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, டேஸ்டியாக, ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ராகி மாவை ஜல்லி வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜலிச்ச மாவில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்து கொடுங்க. மாவு நல்லா கலந்து கொடுத்துட்டு சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மாவு நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம இதை நல்லா சாஃப்டாக பெசரி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா கையை வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து கொடுத்து நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு மணி நேரம் பச்சை பயிரை ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பச்சை பயிறு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஆறி வரட்டும். இப்போ மிக்சி சாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நம்ம சின்ன சின்ன பாலாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பாலாக பிடிச்சி எடுத்துக்க வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி மோல்டு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மோல்டில் நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம கொஞ்சம் மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக பிடிச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இந்த பக்கமும் மாவை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை லைட்டாக மூடிடுங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்து மூடி வச்சுருங்க. மூடிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஷேப் அழகாக வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி அப்படியே கையில் கொடுத்துருங்க. திருப்பி கையில் லைட்டாக தட்டி விடுங்க, அதுவே வந்துடும். பாருங்கள், அதுவே வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழலை சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் நம்ம எல்லாத்தையுமே செய்த மோதகத்தை இதில் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதுவை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இட்லி தட்டை வச்சுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பிளேட்டை உள்ளே சேர்த்துருங்க. இது ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக கையில் தண்ணி தொட்டுட்டு தொட்டு பாருங்கள். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் மேலே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான ஜூஸியான சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப வித்தியாசமான மோதகம் ரெடி பண்ணியாச்சு. பச்சை பயிறு வச்சு இது போல் நிச்சயமாக நீங்கள் செய்திருக்க மாட்டீங்க. ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த ஃபெஸ்டிவலுக்கு மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.